Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம 295 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பட்டு சாரி 295 தானா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம Naachiyars பட்டு மஹாலில் பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து 500 ரூபாய்க்கு பட்டு சாரிலாம் நம்ம வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் இன்றைக்கி வந்து 295க்கு இவ்வளோ மலிவான விலையில் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதெல்லாம் பியூர் பட்டு கிடையாதுங்க, ஆர்ட் வே ஆஃப் சில்க் தான். ஸோ வாங்க 295க்கு இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். எல்லா ரேஞ்சஸ்லையும் வச்சுருக்காங்க. 200 இருக்குது, 300க்கு இருக்குது, 400க்கு இருக்குது, 500க்கு இருக்குது, 600க்கு இருக்குன்னு எல்லா ரேஞ்சஸ்லையுமே இங்கே வெரைட்டிஸ் இருக்குது. இந்த சாரியை பாருங்கள், முந்தானையும் ப்ளவுஸும் க்ரீனில் வந்துடுது. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. பார்டர் லைன் வந்து உங்களுக்கு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது இந்த ஆரஞ்ச். ஸோ ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ டெய்லி நான் வந்து ரெகுலர் வேர் மாதிரி பட்டு சாரி கட்ட வந்து விருப்பப்படுவேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நீங்கள் எடுக்கலாம். ஸோ டெய்லியே நம்ம கிராண்டாக தெரியலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நம்ம கட்டும் போது. க்ரீன் உடம்பு ஃபுல்லாக வந்துடுது. பிங்க் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் பிங்க் கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. செகண்ட் சாரீ பார்த்தாச்சு. ஸோ வாங்க மூணாவது சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கே பார்க்குறோம் அப்படின்னா Naachiyars பட்டு மஹாலில் பார்த்துட்ருக்கோங்க. அடுத்து அசத்த வைக்கிற ஒரு பிங்க் சாரீ. ஸோ இதுக்கு வந்து காம்பினேஷனாக க்ரீன் கொடுத்துருக்காங்க. க்ரீன் முந்தான, க்ரீன் ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாமே பிங்க் பேக்ரவுண்டில் நல்லா ஷைனிங்காக செமையாக இருக்குது. ஸோ நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து கட்டணும் அப்படின்னா அட்டகாசமாக இருக்குங்க. ரெகுலராக வந்து டெய்லி நான் வந்து பட்டு சாரி கட்டுறோம், கிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பட் வந்து பட்டு சாரி விற்கிற ரேட்டுக்கெலாம் நம்ம பட்டு வாங்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் வர வேண்டியதான் நம்ம Naachiyars பட்டு மஹால் விளக்கு தூணில் இருக்குங்க. இது பாருங்கள், டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்க்குற இந்த சாரிலாம் வந்து அடுத்தடுத்த ரேட்டுங்க, 500, 600 அந்த ரேஞ்சஸ்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க சாரீஸ் எல்லாமே. ஸோ பட்டு நம்ம எடுக்கணும் அப்படின்னால 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா அப்படி போட்டுட்டு எடுக்கணுன்ற அவசியம் நம்ம கிடையாதுங்க. 200 ரூபா, 300 ரூபா இருந்தாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி செமையான பட்டு சாரி கலெக்ஷன் எடுத்துடலாம். ஒரு 200, 300க்குலாம் ப்ளவுஸ் தாங்க இப்போ விற்கிறாங்க. ஸோ ப்ளவுஸே வந்து பார்த்திங்கன்னா 400, 500க்குலாம் போயிருச்சுங்க. அவ்வளோ ப்ளவுஸ் கலெக்ஷனு. பட் நீங்கள் சேலையே வந்து பார்த்திங்கன்னா 295க்கு நம்ம Naachiyars பட்டு மஹாலில் நீங்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து கிஃப்டாக வந்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பட்டு சாரீ கிஃப்டாக கொடுக்கலாம். இல்லைனா நம்ம வந்து ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கு சிம்பிளான சாரீ எடுக்கணும்னா நீங்கள் இந்த சாரீ எடுத்து ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரட் ஃபஸ்ட்டு பார்த்தா ஆரஞ்சு தாங்க. உங்களோட ஃபேவரட் எதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா பட்டு கலெக்ஷன்ஸ், பட்டு வெரைட்டிஸ், புது புது அரைவல்ஸ், லோவர் பட்ஜெட் சாரீஸ் எல்லாமே தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, take care, bye bye friends. புது கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். பாய்.